வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நாங்கள் ஏன் கிளம்பிட்டோம், ராஜா அண்ணாமலை மன்றம். இன்றைக்கி அங்கே ஒரு நிகழ்ச்சி இருக்குது, கலை நிகழ்ச்சிகள் மற்றும் பரிசளிப்பு விழா. நம்ம டைரக்டர் சுகன் அவர் நம்மளை வர சொல்லியிருக்காரு. நான் Vijay TV actors, Sun TV actors நிறைய பேர் வராங்க. அவங்களோட நம்மளும் ஒரு கலவையாக கலந்து ஒரு டான்ஸ் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலான்ட்டு போகிறோம். பரிசளிப்பு விழா இருக்க சொல்லியிருக்கிறாங்க, அதுவும் பார்த்துட்டு வரலான்ட்டு. ஆக்சுவலாக நான் என் ஒய்ஃப் வந்து நீ கண்டிப்பாக என் கூட வரேன்னாங்க அந்த ப்ரோக்ராம் பார்க்குறதுக்கு. அதுதான் அந்த ப்ரோக்ராம் பார்க்குறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பாட்டு கச்சேரி கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். எங்களுடைய கலை நிகழ்ச்சி பார்க்குறது நல்லாயிருக்கும் இல்லையா? ரைட், ஓகே, வாங்க நம்ம அங்கே போய் பார்க்கலாம். கிளம்பிட்டோம். மணி கிட்ட 5 ஆயிடுச்சா?
ஆமாங்க.
கரெக்டாக இருக்கும் போகிறதுக்கு. வாங்க போகலாம். ராஜா நம்ம கிளம்பிட்டோம். இன்றைக்கி சண்டே, எப்படி டிராஃபிக் ஆகும்னு தெரில. போயின்னே இருக்கோம். இப்போ சைதாப்பேட்டை வந்திருக்கோம். கொஞ்சம் டிராஃபிக் ஆச்சு, நேராக போய் பார்க்கலாம் வாங்க. ஓகே, இப்போது நந்தனத்தில் செம்ம டிராஃபிக்கு. நந்தனத்தில் வந்து பஸ் எல்லாம் மாற்றி விட்டாங்க ரூட்டை. ரொம்ப கஷ்டமாக போச்சு. அரை மணி நேரம் அங்கேயே வேஸ்ட்டாக போச்சு. ஊரெல்லாம் சுற்றின்னு வந்தோம். இப்போ கிட்டத்தட்ட தீவுத்திடல், இந்த குதிரையை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இங்கே ரோடு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இன்றைக்கி சண்டேயால இந்த ரோடு ஃப்ரீயாக இருக்குது. இல்லாட்டி மற்ற நேரத்தெல்லாம் பயங்கரமாக இருக்கும் இந்த இடம். இன்னொரு 5 நிமிஷத்தில் ராஜா அண்ணாமலை மன்றம் வந்துடும். ஓகே, இந்த இடத்துல ஒரு டிராஃபிக் இல்லாமல் வந்தாச்சு. இப்போ லெஃப்ட் சைடு எடுத்து பாருங்க, ராஜா அண்ணாமலை மன்றம். இதெல்லாம் எனக்கு கனவு. இதோ எங்கேயோ டீ கடையை காமிக்கிறாங்க. ஸ்டார் அபிநயா, இந்த விஜய் டிவி ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்க பாருங்க. ஸ்ரீபால் அவரசா, ஸ்ரீபால் ஹிட் வீடியோ. வணக்கம் வணக்கம் பாபு.
வாங்க. ஹாய்.
வணக்கம் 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 வணக்கம். வண்டி விட்டு வரேன் ஸ்ரீபால்.
டீ கடையில் இருக்கோம்.
சரி சரி, ஓகே. உள்ளே வந்தாச்சு. ராஜா அண்ணாமலை மன்றம் பெரிய ஒரு இது. ஓகே,
என்ன பக்கம் வந்தீங்க? நம்ம இந்த என்ட்ரன்ஸ் வெளியில.
இன்னைக்கு இது ப்ரோக்ராம் தாங்க. ஓகே, நம்ம ராஜா நம்ம வந்தாச்சு. நம்ம சுகன் டைரக்டர் சுகன் நம்மளை கூப்பிட்டுருக்காரு. நம்ம நவீன் ஃபைன் ஆர்ட்ஸ் சார் இவர் தான். சார் உங்கள் பேர் சொல்லுங்கள் sir.
என் பேர் Murugesan, medical store officer, Rajiv Gandhi hospital கிட்ட.
Murugesan, Okay, thank you.
அண்ணனோட ஃப்ரெண்டு.
அப்படிங்களா? சரி, நீங்கள் சுகன் நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப thanks என்ன கூப்பிட்டதுக்கு. சிறப்பாக பண்ணுங்க. Okay, thank you.
Actually இந்த ப்ரோக்ராம் முழுக்க முழுக்க எனக்கு லைஃப் கொடுத்து இந்த அளவுக்கு சுகன் யாருன்னு வெளியில் தெரியணும்னா அது காரணம் யாருன்னா நம்ம அண்ணன் தான்.
சார் தான்.
இன்னைக்கு film director, dance master, dance event, தசராவில் famous எல்லாமே யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஆள் இவர் தான். என்றைக்குமே மறக்க முடியாது. ராஜா அண்ணாமலை மன்றத்துலன்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணால் அது இவருக்கு தான் பண்ணுவேன். லைஃப்பில் எத்தனை வருஷமானாலும் இவர் ஒருத்தருக்கு தான் பண்ணுவேன். நன்றி sir.
Thank you, thank you sir. Thank you sir. Okay, உள்ளே வந்தாச்சு. பின்னாடி பேனர் எடுத்து பாருங்க, இங்கே தான். ரைட், தான் நிற்கிறோம். யாரும் வரல, இனிமேட்டு தான் எல்லாம் வருவாங்க. இந்த சவுண்ட் வந்து ஜாஸ்தி கேட்குது. ஓகே, உள்ளே வந்தாச்சு. எப்படி பிரதர் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். உங்கள்கிட்ட டான்ஸ் எல்லாம் வேறு லெவலில் பண்ணுவார். பழைய ஆள் இவங்கெல்லாம் வேறு லெவலில் பண்ணுவீங்க. ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது. இன்னைக்கு சிறப்பாக பண்ணலாம்.
எல்லாம் வந்துட்டாங்க. இங்கே சுகுணகன் பேசிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடும். ஓகே, ஒய்ஃப் உள்ள உட்கார வச்சுட்டு வந்துட்டேன். யார் வந்திருக்கா பாருங்க. கமல் ஆனந்த், வணக்கம். வணக்கம் ஆனந்த், நல்லா இருக்கியாப்பா? உங்கள் வீடியோஸ்லாம் நல்லா போயிட்டு இருக்கு, எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க.
எல்லாம் உங்களோட ஆதரவு.
Okay, thank you thank you. நம்ம மக்களுடைய ஆதரவு தான். அவங்க நல்லா இருக்குன்னு நம்ம போடுறோம். அது ஸ்ரீபால், ஹாய் ஸ்ரீபால், அவங்க ஒய்ஃப் பிரியா, பாபு, சேகர், வணக்கம் சேகர்.
வணக்கம் வணக்கம். உலகெங்கும் வாழும் அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு யார் ப்ரோக்ராம் வந்திருக்கோம்னா டைரக்டரு சுகன் சார் அவரோட நிகழ்ச்சி அண்ணாமலை மன்றத்தில் நடக்குது.
ம்
அத்தனை நம் நண்பர்களும் வந்திருக்காங்க.
ஆ
இங்கே இருக்கிறவங்க யாருன்னா இருந்தால் கண்டிப்பாக வாங்க.
கண்டிப்பாக ப்ரோக்ராம் பார்க்கலாம்,
நம்ம ஃப்ரீயாக வந்து இதுவும் டிக்கெட்டோட வாங்கி தரேன், கண்டிப்பாக வாங்க.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
நன்றி.
Thank you thank you. Okay, program நடக்க போகுது இன்னும் ஆஃப் அன் ஹவரில் வாங்க. ஓகே, இன்னைக்கு சிவாஜி, ஆமாம் சிவாஜி ரசிகர், சிவாஜி போடு. நம்ம வடிவேல் சேகரன் வந்து சிவாஜி கெட்டப்பு, நம்ம கமல் கெட்டப் போட்டுன்னு இருக்காரு. பாபு வந்து ஒரு செகண்ட், சந்திரபாபு வந்து டக்குன்னு டக்குன்னு ஒரு சமயத்தில் அப்படியே மேலே மட்டும் காமிக்கிறேன், மேலே மட்டும் காமிக்கிறேன், வேற லெவலில் இருக்கு. ஓகே தலைவா, ஓகே தலைவா. ஆ பெல் அடிச்சிச்சு, டக்கு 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 சாங் பண்ணோம். நான் ரெடி ஆகிட்டேன். ஓகே, நம்ம எம்ஜிஆர் சார் ரெடி ஆகிட்டாரு. சந்திரபாபு சார் எம்ஜிஆர் வேற லெவலில் இருக்கார் பாருங்க. வீடியோ போடுற பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. Okay, thank you.
மண்டரண்டா போகட்டா சண்டை ரொம்ப சுமாரே.
அடுத்த சாங், ஃபர்ஸ்ட் சாங் முடிஞ்சிச்சு.
எனக்காக மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தார்களும் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக. ஆசை பட வச்ச ஆள.
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா, நீ போயா முதல்ல.
வேண்டாம்.
என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்.
இறங்கி வந்தாச்சு, கடலை கொந்தளிக்கும் சுனாமியே உண்டாச்சு. மல்லிகா அழுகாத பூஜா ஆட்டத்தில் இன்னும் சொன்னானா கொல்ல வறுமை கோலத்தில்.
அவங்களும் ஆடுவாங்க, வெயிட் பண்ணுங்க லாஸ்ட்டாக.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you, thank you for inviting me here.
அவன் காணுகின்ற கனவினிலே வருவதெல்லாம் உறவு. அவன் கனவில்.
தலைவர் நல்ல மனிதர், பண்புள்ளவர். உங்க டீம் அத்தனை பேருக்கும் தலை வணங்கி வணக்கத்தை சொல்றேன். ஏன்னா நீங்க அத்தனை பேரும் தமிழ்நாட்டை காப்பாற்றணும். ஏன்னா இன்னைக்கு வந்து திரைத்துறையை விட சின்ன திரை தான் ரொம்ப நல்ல கொடிகட்டி பறக்குது அப்படின்னு வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தவிர்க்கணும் நீங்க. ஏன்னா நம்ம சினிமாவுக்காக ஓடா உழைச்சி உழைச்ச மக்கள், நம்ம சினிமாவுக்காக உயிரே கொடுக்குற நம்ம யாரோ ஒருத்தன் எங்கேயோ இருந்து வந்து சும்மானா வந்து எல்லாருக்கும் மாலை போட்டு சால்வு போட, எனக்கு சால்வு போடணும்னு சொன்னான். நான் போட முடியாது, எனக்கு வேணாம், எதுக்கு சால்வு போடுறாங்க? இல்லை உட்காரு. இல்லை நான் வந்து இது மாதிரி சங்கம் ஆரம்பிச்சேன். ஓ வாயா, சங்கம் 50 வருஷமா நாங்கள் ஆரம்பிச்சு சங்கத்தில் இருக்கோம். எது நல்லது கெட்டது நாங்கள் பார்த்துக்குவோம், நீங்களாம் இங்கே வர வேண்டாம் அப்படின்னு சொன்னோன்னே என் மேலே கடுப்பாயிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க எல்லாம் ஃபோட்டோலாம் போடணும். நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து நிறைய கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் நம்ம வேலை கொடுக்கணும், மற்ற வேலை கொடுக்க வேண்டியது அவசியம் இல்லை. இன்னைக்கு பாகிஸ்தான் கற்பகவள்ளி அக்கா அவர்கள் பொருளாளர் வரல, ஓகே. ஈஸ்வர் ரகுநாதன் அவர்கள் இணைச் செயலாளர், தேவானந்த் அவர்கள் செயற்குழு உறுப்பினர், துரை மணி அவர்கள் செயற்குழு உறுப்பினர், பிரேமி அவங்க வாழ்த்துக்கள் பிரேமி அவர்கள், ரஞ்சன் அவர்கள், ரவீந்திரன் அவர்கள், ஸ்னேக் ரவி அவர்கள். அவர் பாம்பு அழகா பிடிப்பாங்க, எவ்வளவு பெரிய பாம்பா பிடிச்சாரு. அவர் பேர் சும்மா ஸ்னேக் ரவி இல்லை, உண்மையில பாம்பு பிடிக்கிறவர் அவரு. ஸ்னேக் ரவி அவர்கள், சாய் கோபி அவர்கள், கோபிகிருஷ்ணன் அவர்கள், சண்முகம் என்கிற சாய் அவர்கள், சிவகுமார் அவர்கள், விஜய் ஆனந்த் அவர்கள், அசாத் அவர்கள், ஜி யார் சார் ஜில்லு? எங்க இருக்காங்க ஜில்லு? அம்மா ஜில்லு, அவங்களுக்கு ஒரு கைத்தட்டு. நல்லா டான்ஸ் ஆடுனீங்கம்மா ஜில்லு அவர்கள். ரிஷா அவர்கள், ஓகே, அவங்கெல்லாம் டான்ஸரா? ஓகே. இதுல வந்து சுகன் சார் மூலியமா அபிநய டான்ஸ் நிகழ்ச்சி நடத்துனாங்க, ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. அவங்க இன்னைக்கு வந்து உலகத்திலே கிடைக்காத சந்தோஷம் தான், வேற எல்லாமே இருக்கு. குடும்பத்துல எல்லா குடும்பத்திலயும் மேக்சிமம் ஒற்றுமை இருக்காது. எல்லாம் சாப்பாடு ஒழுங்கா சாப்பிட்றோமாங்கிறது தெரியாது. யாரோ கொடுக்குறாங்க, நம்ம சாப்பிட்றோம். 3 மணிக்கு சாப்பிட்றோம் பிரியாணி. ஏன்னா அந்த காலத்துல வகுத்து வச்சது என்னன்னா இந்த டைம்ல தான் சாப்பிடணும், இந்த டைம்.
எங்கள் சின்னத்திரை நிர்வாகிகளுக்கும் மற்றும் நவீன் ஃபைனான்ஸ் நவீன் பன்னீர்செல்வம் சார்களுக்கும் மற்ற பெரியவர்கள் அனைவருக்கும் எங்கள் சின்னத்திரை நடிகர் சங்க சார்பாக நான் பணிவான வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது டெலிஃபோன் ராஜன் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க, இனிமே நிரந்தரமா இருக்கிற வரைக்கும் இதே அணி இருக்கணும்னு சொன்னாங்க. இதுதான் எங்க எல்லா உறுப்பினர்களோட எண்ணம்.
தொடர்ந்து மூணாவது தளபதியார் விருதை பெறுகிறார். அன்புடன் மேடை கழிக்கின்றோம். வாங்க மேடம்.
நடன பெயர் பிரகாஷ். அடுத்ததாக வடிவேல் சேகர். நடிகை திருக்குறளி வாங்கியாச்சா? ஓகே. நடிகை ரஞ்சனா. திரைப்பட நடிகை நிலா. நடிகை நிலா. ரஞ்சனா. வாங்க. ரஞ்சனா, திரைப்பட நடிகை ரஞ்சனா. அடுத்ததாக டி ராஜேந்திரன். கைதட்டுங்க. யூடியூபர் டி ராஜேந்திரன். அடுத்ததாக கமல் ஆனந்த். கமல் ஆனந்த். கமல் ஆனந்த். வடிவேல் நந்தா. ஸ்ரீபால். ஓ. ஸ்ரீபால்.
ஹலோ, அருமையா முன்னாள் ஸ்டார் அபிநயா அண்ணன் சூரியக்கு உங்கள் ஐவர் அனைவருடைய கைத்தட்டல் கோரி இப்போது ப்ளீஸ் ரெடி. உங்கள் ஐவர் அனைவருடைய கைத்தட்டல் கோரி இப்போது அண்ணனுக்கு பலன் அணிவித்து வாழ்த்திருக்கிறார்கள். இது போன்ற நிகழ்ச்சி நிறைய நடத்த வேண்டும், நிறைய பேருக்கு வேலை கொடுக்க வேண்டும் மனமாற வாழ்த்துகிறோம். நவீன் பைனான்ஸ் சார்பாக வாழ்த்துக்கள். மீண்டும் நடன நிகழ்ச்சி ஆரம்பமாகிறது. இங்கு வருகிருந்து வாழ்த்திய
ப்ரோக்ராம் சூப்பராக. ப்ரோக்ராம் பிடிச்சிருந்துச்சா உனக்கு?
ஆ, ரொம்ப பிடிச்சிருந்தது.
இவனே அவன் ரிலாக்ஸாக நிம்மதியாக உட்காந்து ஏசியில் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா கோயில் திருவிழா பண்ணுவோம், அங்கெல்லாம் ஒரே கூட்டமாக இருக்கும். எங்கள் சேர் தண்டாங்க, நிம்மதியாக உட்காந்து பார்த்தாங்க. இதுதான் எங்களோட கலை நிகழ்ச்சி. நல்லா இருந்துச்சேன்.
நல்லா இருந்தது.
சரி, முடிஞ்சிச்சு. ப்ரோக்ராம் சூப்பராக முடிஞ்சிச்சு. வீட்டுக்கு போகலாமா?
ம், போகலாம்.
Right, okay.